பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரஜபு மாதம் வந்துருச்சுன்னு சொன்னால், அதாவது ரஜபு மாதத்தினுடைய பிறையை கண்டுவிட்டால் இந்த துவா ஓதுவாங்களாம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிகுனா ரமலான். அல்லாஹும்ம யா அல்லாஹ், பாரிக் லனா எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ஃபி ரஜப வ ஷஅபான் ரஜபு மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, வ பல்லிகுனா ரமலான மேலும் எங்களை ரமலான் மாதத்தை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக என்று என்ன செய்வாங்க, துவா செய்வாங்களாம். அன்பான பெருமக்களே, இன்ஷா அல்லாஹ் நாமளும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு துவாவிலும் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிகுனா ரமலான் என்ற துவாவை ஓதுவோம். இதனுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், யா அல்லாஹ், இந்த இருக்கக்கூடிய ரஜபு மாதத்திலும் வரக்கூடிய ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கச் செய்து எங்களுடைய வாழ்நாளில், எங்களுடைய அமல்களில், எங்களுடைய எல்லா நல்ல காரியங்களிலும் பரக்கச் செய்து எங்களை உயிரோடு வாழ வைத்து ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. நாங்கள் ரமலானை அடைய வேண்டும். ரமலான் மாதத்தினுடைய நோன்புகளை நாங்கள் நோற்க வேண்டும். மேலும் ரமலானில் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும். ரமலானுடைய அனைத்து நன்மைகளையும் முழுமையாக நாம் அடைய வேண்டும், நாங்கள் அடைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க வேண்டும் என்பதை இந்த துவாவின் மூலமாக நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத் தருகிறாங்க. வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் இந்த ரஜபு மாதத்திலும் வரக்கூடிய ஷாபான் மாதத்திலும் அல்லாஹ் பரக்கச் செய்வதோடு வரக்கூடிய ரமலானை அடையக்கூடிய வாய்ப்பை தந்து ரமலானில் நோன்புகள் நோற்று நிறைய அமல்கள் செய்து அல்லாஹுடைய பேரருளை அடைய எல்லாமல் அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.